வாக்குறுதியோடு சரி, நிறைவேறாத திட்டங்கள் அரசியல் கட்சியினர் மீது பொதுமக்கள் வெறுப்பு. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்தவுடன் 2 வருடங்களுக்கு முன்பு அடிக்கல் நாட்டப்பட்ட பர்னிச்சர் பார்க் இன்று வரை அமைக்கப்படவில்லை. அதுபோல 10 வருடங்களுக்கு முன்பு அடிக்கல் நாட்டப்பட்ட ESI மருத்துவமனை தற்போதுதான் கட்டிடப் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் மீனவர்கள் சுமார் 20 வருடங்களாக தங்கக்கடல் மீன்பிடிக்க அனுமதி கேட்டு போராடி வருகின்றனர். ஆனால் அதற்கு இன்று வரை தீர்வு கிடைக்காமலேயே உள்ளது. மேலும் VVT signal அருகில் மேம்பாலம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மேம்பாலம் என்பது கானல் பூத்த நீராகவே உள்ளது. அதுபோல் 1வது மற்றும் 2வது ரயில்வே கேட் மூடும் போது பொதுமக்கள் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு ரயில்வே நிர்வாகம் சுரங்கப்பாதையையும் மேம்பாலத்தையும் அமைக்க முன்வந்த போது சில காரணங்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுவிட்டது. அதுபோல விமான நிலைய விரிவாக்க பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதுபோல பல பணிகள் தொடர்ந்து நடைபெறாமல் இருப்பதால் பொதுமக்கள் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர். ஒவ்வொரு முறை தேர்தல் வரும் போதும் அரசியல் கட்சிகள் கொடுக்கின்ற தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதே கிடையாது என்ற எண்ணம் பொதுமக்கள் மத்தியில் தற்போது பேசப்பட்டு வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட அண்ணா பேருந்து நிலையம் இரவு நேரத்தில் மின்வெட்டு ஏற்படும் போது இருளில் மூழ்கியுள்ளது. இந்தியாவிலேயே மின்வெட்டு ஏற்படும் போது இருளில் மூழ்கும் ஒரே பேருந்து நிலையம் தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையமாகத்தான் இருக்கும். அதுபோல தூத்துக்குடியில் இருந்து இயங்கி வந்த பல ரயில்கள் நிறுத்தப்பட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் மீண்டும் அந்த ரயிலை இயக்குவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு பொதுமக்கள் மத்தியில் கூறப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தேர்தல் வாக்குறுதிகளை ஒரு அளவாவது மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் உள்ளது. தற்போது தூத்துக்குடி பல்வேறு வகைகளில் வளர்ச்சி அடைந்து வரும் வகையில் அதற்கான பல திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் உள்ளது. தேர்தல் வரும் போதெல்லாம் அரசியல் கட்சிகள் கொடுக்கின்ற தேர்தல் வாக்குறுதிகள் தேர்தல் முடிந்த பின்பு நிறைவேற்றப்பட மாட்டார்கள் என்று பொதுமக்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர்.